நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பன்னீரில் வந்து பால்கோவா. நம்ம வந்து பால்கோவா செய்யணுன்றப்ப ரொம்ப நேரமாகும்ல. இது பன்னீர் செஞ்சுட்டு பால்கோவா செய்கிறப்போ உங்களுக்கு சுலபமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் பால்கோவா ரெடிப்பா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 1 லிட்ரு பால் ஊற்றி வச்சுருக்கோம். கொதி வரட்டும். லெமன் புழிஞ்சு விடணும். கொதிக்குதுப்பா. இந்த 1.5 டேபிள் ஸ்பூனு எலுமிச்சை ஜூஸ் போட்டு 1.5 டேபிள் ஸ்பூனு தண்ணி போட்டு கலந்து இது பாலில் போடுறோம் திரிஞ்சு போகிறதுக்கு. இந்த பாருங்கள், உடஞ்சி வருது பாருங்கள். இந்த உடஞ்சி வருது. இங்கே பாருங்க, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா ஃபுல்லாக எல்லாம் திரிஞ்சிரும். அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் அதை பன்னீரை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். 1 லிட்டரு பால் ஊற்றிருக்குப்பா. இந்த வடிகட்டிக்கலாம், பன்னீரை வடிகட்டிடலாம். இதை துணி வச்சு வடிகட்டி நம்ம எடுத்துக்கிறணும். இதை தண்ணி ஊற்றி 2 தடவை அலசிடணும். ஏன்னா நம்ம வந்து லெமன் ஊற்றிருக்கிறதுனால புளிப்பாக இருக்கும். அந்த புளிப்பெல்லாம் இறங்கிரும் தண்ணி ஊற்றி அலசும்போது.
பன்னீர் எடுத்தாச்சுப்பா. இதை இப்போ கொஞ்சமாக உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து இப்படி தேய்ச்சி கொடுக்குறப்ப ரொம்ப மெதுவாக வரும்ப்பா, சாஃப்டாக இருக்கும். இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்குறப்ப இதாக இருக்கும். 10 நிமிஷம் தேய்க்கணும். இது நம்ம வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், செஞ்சு முடித்தவொடனே. நான் பால்கோவான்றப்ப நமக்கு ரொம்ப நேரம் இழுக்கும். இப்போ நம்ம பன்னீர் செஞ்சுட்டு பால்கோவா செய்கிறப்ப செய்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமே முடிச்சிடலாம்ன்ற மாதிரி வரும். அதனால் இது ஸ்லோவாக இருக்கும் செய்கிறதுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. கடலை மாவு வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பன்னீர் மட்டும் செஞ்சோம்னா இதாகாதில்ல, கொஞ்சம் பைண்டிங்க்கு இது போடுறப்ப கொஞ்சம் கணுஷம் கொடுக்கும். இது ஒரு ஆளுக்கெல்லாம் முக்கால் சர்க்கரை போட்டிருக்கோம். இந்த நெய்யை வந்து காய வச்சு வச்சுருக்கோம், அந்த நேரத்தில் ஊற்றிக்கலாம். 1 லிட்ரு பாலில் எடுத்தால் பன்னீர் இது. இப்போ நம்ம கடலை மாவை வறுத்துக்கிறோம். ஏன்னா பச்சை வடை அடிக்கும். இதை வறுத்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பன்னீரில் வடிகட்டினோம்னா அந்த தண்ணியை அரை ஆளாக்கில் பாதி மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப வறுக்கணும்ல, வாசம் வர்ற வரைக்கும் இது பண்ணோம்னா போதும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையை போட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அந்த பன்னீரை உதுத்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ மெதுவாக இருக்குது. 10 நிமிஷம் பிணைஞ்சது. நல்லா கலந்து விட்டுக்கிறணும். கரண்டியில் தேய்ச்சி விட்றப்ப கலந்துக்கிறோம். இந்த நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா அதை பன்னீரை உடச்சி உடச்சி விட்டு சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்ப்பா. இந்த 1/4 மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சுப்பா. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கப்பா, செஞ்சாச்சு.
ரொம்ப அருமையாக இருக்குப்பா, செஞ்சு பாருங்கப்பா. பன்னீர் பால்கோவா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிப்பா.